இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த இளைஞர்கள் மீது கொலை வெறி கோர தாண்டவத்தை நடத்தி காட்டிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த கஞ்சா போதைக்கு அடிமையான அந்த ரவுடிகளை இதுவரை தமிழகத்தில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் கண்டிக்கவில்லை. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக பெரும்பாலான அரசியல் கட்சிகள் மறைமுகமாக கூட்டணி வைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழக அரசியலில் பலவீனப்படுத்த வேண்டும் என்றே திட்டமிட்டு காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த சம்பவத்தின் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது. பொள்ளாச்சியிலே இளம் பெண்களுக்கு ஏற்பட்ட பாலியல் வன்கொடுமை நடந்த அதிமுக ஆட்சியில் அதற்கு எதிராக பொங்கினார்கள் தமிழகத்தை சார்ந்த அதிமுக அல்லாத அத்தனை அரசியல் கட்சிகளும், திருமாவளவன் உள்ளிட்டவர்கள், கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழகத்திலே இருக்கின்ற பெரும்பாலான ஊடகங்கள் கொக்கரித்தார்கள். ஏதோ இவர்கள் மட்டும்தான் பெண்களை பாதுகாப்பதற்கு பிறந்ததைப் போலவே, அதற்காகவே பிறவி எடுத்தவர்களைப் போலவே கொக்கரித்தார்கள். தூத்துக்குடியிலே நடந்த இரட்டை படுகொலை, காவல் நிலையத்திலே நடந்த அந்த இரட்டை படுகொலைக்கு எதிராக தமிழகத்தின் அனைத்து ஊடகங்களும் பேசின. கலைஞரின் அருந்தவ புதல்வி கனிமொழி தூத்துக்குடியிலே போய் நின்று கொக்கரித்தார். அந்த பாதிக்கப்பட்ட இருவரின் குடும்பத்திற்கும் நிவாரண உதவிகளை வழங்கினார். அன்றைக்கு திமுக எதிர்கட்சி, இன்றைக்கு ஆளுங்கட்சி. ஆனால் வட தமிழகத்தில் வன்னியர்கள் மீது அந்த தூத்துக்குடியில் நடந்த கொடுமையை விட மிகப்பெரிய கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி பேசுகின்ற திருமாவளவன் எந்த திட்டமிடலும் இல்லாமல் ராணிப்பேட்டை நெம்மேலி கிராமத்தில் தாக்குதல் நடந்துவிட்டது. அவர்கள் சண்டை போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் யாரோ ஒருவர் பெட்ரோலை வாங்கி கொண்டு வந்தார். அதை வாங்கி ஊற்றி விட்டார்கள். திட்டமிடாமலேயே அந்த இடத்திற்கு பெட்ரோல் வருகிறது. திட்டமிடாமலேயே கொலைவெறி தாக்குதல் நடத்த முடிகிறது. அப்படி என்றால் திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டிருந்தால் எவ்வளவு மோசமான தாக்குதல்களை நடத்தி இருப்பார்கள் என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சான்று. இப்படி திருமாவளவன் அறிக்கை விட்டதற்கு பிறகும் திருமாவளவன் அறிக்கையை பற்றி இன்றைக்கு எந்த ஊடகங்களும் விவாதம் செய்யவில்லை. திருமாவளவன் விட்ட அறிக்கை மனிதாபிமானத்திற்கு எதிரான செயல், மனிதர்களுக்கு எதிரான செயல், இது மனித குலத்திற்கே எதிரானது என்று எந்த ஊடகங்களும் பேசவில்லை.
ஆனால் அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பாண்டிச்சேரி பொதுக்குழுவில் ஒரே ஒரு சிறு பிரச்சனையை கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து நாட்கள் தமிழ்நாட்டிலே இருந்த இந்த ஊடகங்கள்லாம் எந்த அளவுக்கு ஊதி ஊதி பெருசாக்கினார்கள். எத்தனை அரசியல் கட்சிகள் அதை ஒரு விமர்சனமாக வைத்தார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தைக்கும் மகனுக்கும் தகராறு, பாட்டாளி மக்கள் கட்சியில் கோஷ்டி தகராறு பெருகிவிட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி பலவீனப்பட்டு விட்டது, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடைத்துவிடும் என்றெல்லாம் ஆள் ஆளுக்கு கற்பனை கதைகளை கட்டிவிட்டார்களே. இன்றைக்கு ராணிப்பேட்டையில் இரண்டு இளைஞர்கள் மீது கொலை வெறி கோர தாண்டவத்தை நிகழ்த்தி இருக்கிறார்களே. அந்த இளைஞர்கள் தீக்காயப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்களே. இவர்களுக்கு ஆதரவாக இன்றைக்கு எத்தனை அரசியல் கட்சிகள் பேச வருகிறது, எத்தனை ஊடகங்கள் பேச வருகிறது? அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் தினகரன் மட்டும்தான் அறிக்கை விட்டிருக்கிறார். தினகரன் மட்டும்தான் அந்த இரண்டு இளைஞர்களை தாக்கிய பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட கொடுமை நடப்பதற்கு மிக பெரும் காரணமாக இருப்பது தமிழகத்திலே இன்றைக்கு பெருமளவு புழங்கிக் கொண்டிருக்கின்ற, நடமாடி கொண்டிருக்கின்ற கஞ்சாதான் காரணம். அவற்றை உடனடியாக ஒழித்து கட்டுவதற்கு அரசு போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும் என்று இன்றைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் தினகரன் மட்டும்தான் அறிக்கை விட்டிருக்கிறார். மற்ற எந்த கட்சிகளும் அறிக்கை விடவில்லை. மதுவுக்கு எதிராக போராடவில்லை, கஞ்சாவுக்கு எதிராக போராடவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். மனிதாபிமான அடிப்படையிலாவது பாட்டாளி மக்கள் கட்சியினரை தாக்கிய அந்த அயோக்கியத்தனத்திற்கு சொந்தமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் மீது கண்டனத்தை யாராவது வைத்தார்களா? உடனடியாக இந்த இளைஞர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று யாராவது பேசினார்களா? எந்த அரசியல் கட்சியும் பேசவில்லை. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வாயை திறக்க மாட்டார்கள். அவர்கள் சோசலிசத்தை விற்பனை செய்து பல காலமாகிவிட்டது. ஆக தமிழகத்திலே இருக்கின்ற பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒன்று சேர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக ஒரு கூட்டணியை உருவாக்கிவிட்டார்கள். அவர்கள் எப்படியாவது பாட்டாளி மக்கள் கட்சியை தமிழக அரசியலில் பலவீனப்படுத்திவிட வேண்டும் என்றே திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த ராணிப்பேட்டை சம்பவத்தின் மூலம் வெட்ட வெளிச்சமாக தெரிய வருகிறது என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.